Hi, good morning. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? அதாவது ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், ஓகேங்களா? தயவு செய்து உண்மையாக நீங்கள் ஒரு பொண்ணை நேசிக்கிறீங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, உங்களை வந்து அவங்கள வந்து மகாராணி மாதிரி கோடீஸ்வரியாக வச்சுக்கோங்கன்னு நான் சொல்ல வரல, சரிங்களா? உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு உங்களுடைய குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு, உங்கள் லைஃப்பை நீங்கள் கொண்டு போகிற அளவுக்கு முதல்ல நீங்கள் தயாராகுங்க, சரிங்களா? வாழ்க்கைங்கிறது வந்து இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி சர்வசாதாரணம் கிடையாது, சரிங்களா? ஈஸியாக வந்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணிடலாம், கூட்டிகிட்டு ஓடி வந்துடலாம், கல்யாணத்தை பண்ணிடலாம். சில நல்ல நேரம், சில நேரம் எப்படின்னா, யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் சீக்கிரம் குழந்தையும் கிடச்சிரும். அப்போ அந்த குழந்தை கிடைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த செகண்டே கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலேயே ஒரு குழந்தை கையில் வந்துடும். அப்போ வந்து உங்களுடைய லைஃபவே வந்து புரட்டி போட்டுரும். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்களா, உங்களால் ஒரு சின்ன சேமிப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய லைஃபுக்கு கரெக்டாக இருக்கும். லவ் மேரேஜ் பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்காகவே சொல்கிற ஒரு வீடியோ, சரிங்களா? ரெண்டாவது வந்து, எந்த கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஒரு சொல்யூஷன் எடுத்தாலும் சரி, பொண்டாட்டிக்கும் சரி புருஷனுக்கும் சரி, ரெண்டு பேருமே உட்காந்து கலந்து பேசி அதை வந்து முடிவாக எடுங்க, சரிங்களா? இதை பண்ணலாமாப்பா, இதை பண்ணக்கூடாதா, நான் இப்படி தான் பண்ணலான் இருக்கேன், எப்படி ஐடியா அப்படின்னு ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு முடிவெடுங்க. அதுதான் வந்து உங்களுடைய லைஃப்பை எந்த பிரிவும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த கடனும் இல்லாமல் உங்கள் லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகும். ஆமாவா இல்லையா? இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.